ஹிந்தியை ஆட்சி மொழியாகவும் நீங்க எல்லாரும் அதான் பேசி ஆகணும் அப்படின்னு சொல்ல போறாங்க. கத்துக்கிறேன், நானும் ஹிந்தி பேசுவேன், ஆனால் என் தாயின் மொழி தமிழ்தான். அந்த மாதிரி 22 மொழி இருக்கு நாட்டுல. 21ன்னு வச்சுப்போம், இந்தியை நீக்கிட்டு 21 மொழி இருக்கிற மொழிகள் இருக்கின்றன. அவங்களுக்கெல்லாம் நமக்குள்ள அதே தன்மானம் இருக்கும். அவர்களெல்லாம் ஓரம் கட்டி விட்டுட்டு பாடத்திட்டம்னு இனி நாம் படிக்கும் சரித்திரம் எல்லாம் இருக்காது. புராணமே சரித்திரமாக மாறப்போகிறது. நீங்க பாருங்க, இது நானாவது எனக்கு சாமி கிடையாது, மனிதம்தான் என் மதம். ஆனா இங்க பாருங்க, உங்க சேகர் பாபு இருக்காரு, சாமி கும்பிடுறவரு. அவர்கிட்ட கேட்டு பாருங்க, இது போற வழி சரியா இருக்குங்களா, இப்படியே போயிட்டா பக்தர்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்குமான்னா இல்லைன்னு தான் சொல்லுவாரு. கட்சிக்காக இல்ல, அவருக்கு அதை விட முன்னாடி வந்தது இல்லவா பக்தி. அந்த அவர் நெத்தியை பார்த்தா தெரியும். அதாவது அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, உங்க ஓட்டை மட்டும் கேட்கல, உங்க வாழ்க்கையை கேட்கிறார்கள், உங்கள் வாழ்க்கை முறையை கேட்கிறார்கள். என்ன சாப்பிடணும், என்ன பேசணும், என்ன ட்ரெஸ் போடணுங்கிறத முதற்கொண்டு அவங்க நிர்ணயம் பண்ணுவாங்க. அது நடக்காது, நடக்கக்கூடாது என்பதுதான் என் எண்ணம், நம் எண்ணம். அதுக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன். நான் சீட்டு கேட்டு வரல, நாளையை மாற்றுவதற்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கேன். ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னா எங்களை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எங்களுக்கு பிடிக்காது. நாங்கள் ஒன்றிய அரசுன்னா ஏதோ பஞ்சாயத்து போர்டு மாதிரி இருக்கு, எங்களுக்கு பிடிக்கல அது. ஒன்றிய அரசுன்னு இனிமேல் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. மத்திய அரசுன்னு சொல்லுங்க. நீங்க இங்க மத்தியில் நின்று பாருங்க, அப்ப நீங்க மத்திய அரசா ஓரம் கட்டின அரசான்றது தெரியும். ஒன்றிய அரசுங்கிற பேர் பிடிக்கலன்னா நான் புது பேர் சொல்றேன், மக்களுடன் ஒன்றாத அரசு. இங்கே தாயகம் கவி அவர்கள் உங்களுக்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கிறார், நமக்காகவும் எனக்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா சொந்த வீடு பொங்கிட்டு இருக்கும் போது அவர் எங்க வீட்டுல விருந்து பரிமாற வந்துட்டார், அங்க வெவ்வேறு வீடுகளுக்கு. அவருக்கு அதுக்கு ஒரே காரணம் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என் தம்பி போறாரு, நீங்க பார்த்துக்கணும் அப்படின்னு ஆணையிட்டதின் பேரில் இப்ப என்னை விட்டு நகரவே இல்லை. ஏன் இங்கே இவருக்கு அந்த வெற்றி கிடைத்தது என்பது எனக்கு புரிந்து விட்டது. இனிமையான மனிதர், அதாவது தான் செய்கிற வேலையை கடமையாக நினைப்பவர், கடனே என்று செய்யாமல் கடமையாக செய்பவர். இப்படிப்பட்டவர்கள் நிறைந்து தமிழகம்தான் இன்று இதுவரை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அவர்களை இனியும் வேலை செய்ய விடுங்கள்.
இவரை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி வையுங்கள். படித்தவர், மருத்துவர், உங்கள் குரலாய் அங்கே பேச வேண்டும். அதற்கு உதய சின்னத்தில் நீங்கள் ஓட்டு போட வேண்டும். மறுபடியும் சொல்றேன், என் கட்சி தொண்டர்கள் இந்த மாதிரி நான் வேற சின்னத்திற்கு ஓட்டு கேட்டு பார்த்ததே கிடையாது. இன்று பார்க்கிறார்கள். ஆனால் அவர்கள் எதை பார்க்கிறார்கள்? அதில் நாளையை பார்க்கிறார்கள், மக்களுக்கான நல்லதை பார்க்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இங்கே வந்திருக்கும் கூட்டணி கட்சிகள் அனைவருமே இதில் நமக்கு என்ன நன்மை என்று பார்க்க, நான் எனக்கு என்ன நன்மை என்று பார்க்காமல் நமக்கு நன்மை ஏற்பட போகிறது, அதனால் தோள் கொடுப்போம் என்று இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே நாம் பேசும் உண்மைகளை எல்லாம் மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் ஊடகங்களுக்கும் பொறுமையாய் காத்திருந்த உங்கள் அன்புக்கும் என்றென்றும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நாளை நமதே. வணக்கம்.